ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் மேஷ லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி மார்ச் 29 நடக்குது இல்லையா? அவர் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த மீனராசியில் குருவினுடைய பூரட்டாதி 4ஆம் பாதம் முடியக்கூடிய நாள் வரைக்கும், அதாவது ஏப்ரல் 25 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த மார்ச் 29லிருந்து ஏப்ரல் 25 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம். இந்த ஒரு மாதத்துக்கு பலன் மட்டும் நம்ம பார்க்குறோம். சனி பெயர்ச்சின்னு ஜென்ரலாக போடுறதை விட ஒரு நட்சத்திர ரீதியாக ஒரு கிரகம் எப்படி பலன் தர்றதுங்கிறத தான் நம்ம மெயினாக பார்க்கணும். இப்போ ராசியே மாறினா கூட நட்சத்திரம் மாறலை. சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு போகிறது ஏப்ரல் 25 தான். அதுக்கப்புறம் அதனுடைய பலன் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா சனி சனியாகவே வேலை செய்யும். இப்போ சனி குருவாக வேலை செய்யுது. அதில் இத்தனாம் பாதம் 4ஆம் பாதமாக வேலை செய்யுது. அப்போ மார்ச் 29லிருந்து மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதமாக வேலை செய்கிற சனியை பற்றி தான் இப்போ மேஷத்துக்கு பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம சனின்ன உடனே நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, குடும்ப சனி, பாதச்சனி, மங்கு சனி, பொங்கு சனி, இப்படி கண்டக சனி, நிறைய சனிகளை பற்றி நம்ம ஜோதிடத்தில் நிறைய கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அதையே நம்ம ஒரு பழக்கமாக்கிட்டுருக்கோம். எல்லா கிரகத்தையும் போல் சனியும் ஒரு கிரகம்தான். ஆனால் கொஞ்சம் மெதுவாக செல்லக்கூடிய பிளானட். அதனால் அதனுடைய அழுத்தம் நமக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, சனி அப்படின்றது ஒரு குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது அது ஒரு தாழ்ந்த அமைப்பு கொண்ட ஒரு கிரகம். குணநலன்களையும் அதனுடைய மெரிட்லேயும் கொஞ்சம் குறைபாடு உடையது அப்படின்னு எடுத்துக்கணும். அவ்வளோதான ஒழிய பாவத்துக்கு தான் முக்கியம் கொடுக்கணும். இப்போ நம்ம லக்னம் மேஷம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, இப்போ சனி 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. இந்த ஏழரை சனிங்கிறது ராசி ரீதியாக பார்க்குற பார்வை. நீங்கள் மேஷ ராசியாக இருந்த உடனே ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறது வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா சந்திரன் நகரக்கூடிய கான்செப்டு. நீங்கள் ஒரு மிடில் ஏஜில் பார்க்கும்போது மேசராசியில் பிறந்திருந்ததுன்னா சந்திரன் திசைக்கு தகுந்த மாதிரி நகர்ந்து அது ரிஷபராசி மிதுன ராசின்னு போயிட்டே இருக்கும்.
அதனால் அந்த சந்திரன் பிறந்த நேரத்தை சந்திரனையே வச்சு சனியை பார்க்குற முறை தவறு. இப்போ லக்னம் நிலையானது அப்படிங்கிறதுனால நீங்கள் லக்னத்தை எடுத்துக்கோங்க. லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் சனி வர்றாரு. அப்போ 12ங்கிறது வந்து கெட்ட ஸ்தானம்தான். மேஷ லக்னத்திற்கு 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் கொஞ்சம் கெட்ட ஸ்தானங்கள். அதில் 4ஆம் இடம் கொஞ்சம் பவர் கம்மி, அதாவது கெடுதல் கம்மி, கொஞ்சம் நன்மைகள் இருக்குது. ஆனால் 8, 12 தீமைகள் தான் அதிகம். அப்போ அந்த விதத்தில் 12ல் வர்ற சனி பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா அந்த 2.5 வருஷ காலமும் நம்மளை தாக்கிட்டே இருக்காது. அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பதிவாக நம்ம சனி மாற்றத்தை பற்றி பேசுகிறோம். இப்போ ஏன் அது வந்து 2.5 வருஷம் கொடுக்காது, ஏன்னா அந்த ராசியில் தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ நம்ம மேஷ லக்னம்னு எடுத்துக்கிறோமே, நம்ம வந்து பொத்தம்பொதுவாக மேஷ லக்னம்னு எடுத்துக்கிறது சரியா? நிச்சயமாக அதில் வந்து 30 டிகிரி இருக்குங்க. அந்த 30 டிகிரியில் எந்த டிகிரியில் இருக்கோமோ அந்த கிரகத்தினுடைய ஆளுமையில் நம்ம இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, எந்த டிகிரியில் இருக்கோமோ அந்த டிகிரிக்கு பின்னால் உள்ள டிகிரி நமக்கு 12ஆ வேலை செய்யுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமையுது அப்படின்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது கடகராசியில் குருவினுடைய 4ஆம் பாதத்தினுடைய புள்ளியாக இருக்கும். புனர்பூச 4ஆம் பாதமாக இருக்கும். அதே மாதிரி 8ஆம் பாதத்தில் விசாகம் 4ஆம் பாதமாக இருக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்துல பூரட்டாதி 4ஆம் பாதமாக இருக்கும். இப்போ யாரெல்லாம் அஸ்வினி 1ஆம் பாதத்தில் மேச லக்னத்தில் பிறக்கிறீங்களோ அவங்களுக்கு குருதான் கெட்டவர், குருதான் கஷ்டத்தை கொடுக்குறவர், குரு தான் பிரச்சனை ஏற்படுத்துகிறவர். இப்போ அப்படிப்பட்ட பாதத்தில் சனி வர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சனிக்கும் என்ன பங்கு அப்படின்னா அதே 4, 8, 12 கான்செப்ட் தான். ஆனால் குருவுக்கு அடுத்தபடியாக தான் சனி நம்மளுக்கு துன்பத்தை தருவார். அப்போ குரு வந்து 4, 8, 12 கான்செப்டில் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் வருது, அஸ்வினி 1ல் பிறந்தவங்களுக்கு மட்டும். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சனி வந்த உடனே மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து இந்த ஏப்ரல் 25ஆம் தேதிக்குள்ளே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம்தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து பெருசாக பயந்துக்க வேண்டியது இல்லை. அந்த ஒரு மாதத்தில் என்ன செய்யணுமோ அது நம்ம ஜாதகத்தில் சனியினுடைய புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ திசையோ நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இம்பேக்ட் அதிகமாக இருக்கும், நடக்காதவங்களுக்கு ஒரு லைட்டாக இருக்கும். அந்த சனி நட்சத்திரம் வர்ற நாள் மட்டும் சின்னதாக ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அஸ்வினியில் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், பரணி 1ஆம் பாதம் லக்னமாக அமைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் சனி முழுக்க முழுக்க நமக்கு ப்ராப்ளமேட்டிக்கான கிரகம்.
அப்போ சனி வந்து வந்த உடனே பாதிக்குமான்னா மார்ச் 29ஆம் தேதி வந்த உடனே ஏப்ரல் 25 வரைக்கும் பாதிக்காது. காரணம் என்னென்னா உங்களுக்கு அது 11ஆம் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். அது 12ஆம் பாவ புள்ளியை தொடவே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் வந்து அஸ்வினி 2ல் பிறந்திருந்தாலும் 3ல் பிறந்திருந்தாலும் 4ல் பிறந்திருந்தாலும் பரணி 1ல் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்னம் அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு மாதத்தை விட்டுருங்க, சனியே எஃபெக்ட் பண்ணாது. கரெக்டாக அந்த ஏப்ரல் வந்து 25ஆம் தேதி சனி நட்சத்திரத்துக்கே சனி வருவார் இல்லையா, அப்போ வந்து ஒரு மாதம் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். அது 12ஆம் வீடாக இருக்கிறதுனால கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்? உங்களுக்கு ஜனன ஜாதகப்படி சனி திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடந்துக்கிட்டு இருந்தால் அந்த இம்பேக்டு அதிகமாக இருக்கும். அது நடக்காதவங்களுக்கு பெருசாகவே பாதிக்காது. எப்போவுமே ஒரு கோச்சாரத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு திசா புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்குதான்னு பார்த்துட்டு பாருங்கள். நம்ம பலன்களை கொடுக்கறது பூராமே திசா புத்தி தான். அதை விட்டுட்டு பயிற்சியை வச்சுக்கிட்டே பலன் பார்க்கறது வந்து அறியாமை. சரி, இந்த 12ஆம் வீடு எது எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நல்லது. நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நல்லது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் காரணங்களுக்காக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நல்லது. அப்போ எதுக்கெல்லாம் கெட்டது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம்ங்கிற சந்தோஷத்தை கெடுக்கும், 5ஆம் இடம்ங்கிற குழந்தைக்கு வந்து அது கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி நமக்கு வந்து வீடு வாசல் அமைப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நல்லது தான் பண்ணும், அது ஒன்றும் கெடுக்காது. பணம் பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக வேலை செய்யும், மற்ற விஷயத்துக்கு பெருசாக ஒன்றும் கெடுக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சனியை ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு ராசி ரீதியாக ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி இப்படியெல்லாம் பார்க்காம Mesha Lagnam என்று நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புள்ளியில் பிறந்தீங்கன்னா இப்படி தான் வேலை செய்யும். இப்போ நீங்கள் மேஷ லக்னத்தில் கடைசி புள்ளி, அதாவது கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறக்கிறீங்கன்னு வைங்க. அப்போ வந்து என்ன ஆகும் உங்களுக்கு வந்து ரேவதி, அதாவது வந்து உங்களுக்கு அஸ்வினி, அதாவது இப்போ உங்களுக்கு வந்து அஸ்வினி முடிஞ்சு பரணியில் 3 பாதம், கார்த்திகையில் 1 பாதம், இந்த 4 பாதம் இருக்கு இல்லையா, இந்த 4 பாதத்தை பிறந்தவங்களுக்கு புதன் வந்து கெட்டவராக மாறிடுவார். புதனுடைய 4 பாதம் தான் 4 8 12க்குள்ளே வரும். சனியினுடைய அமைப்பு 3 7 11க்குள்ளே வந்துடும். அதனால் அந்த மாதிரி பரணி 3லேருந்து கார்த்திகை 1 வரைக்கும் பிறந்தவங்க சனி பயிற்சி பற்றி கவலவே பட வேண்டியதில்லைன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.